ஓம் சாந்தி. நான் டபுள் லைட் ஆத்மா. நான் சதா மகிழ்ச்சியாக இருக்கும் ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து பரிசு பெறக்கூடிய ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு பாப்தாதாவை சந்திப்பதற்காக நான் ஃபரிஸ்தாவாக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்று அவர் அருகாமையில் அமர்த்திக் கொள்கின்றார். நான் அவருடைய அருகாமையில் அமர்ந்தபடியே அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று மிகவும் சக்திவானாகிய பாப்தாதா தன்னுடைய சக்திசாலி குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். இன்று சர்வ சக்திகளையும் மனம் விரும்பி கொடுக்கக்கூடிய தினமாகும். பிரம்ம பாபா தந்தையிடமிருந்து கிடைத்த அனைத்து சக்திகளையும் குழந்தைகளுக்கு உயில் எழுதி கொடுத்து விட்டார். இந்த வில் குழந்தைகளுக்கு சகஜமாக சக்திகளின் அனுபவத்தை சேவித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த உயிலின் காரணமாக இந்த பிராமண குடும்பம் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. முதல் விசேஷம், ஸ்தாபனையின் ஆதிரத்தினமாக இருந்தாலும் சேவையின் ரத்தினமானாலும் சரி, இருபாலரிடமும் குழுவின் ஒற்றுமை மிக நல்லதாக இருந்தது. இன்னொரு விசேஷம், ஒருவர் கூறினால் இன்னொருவர் ஏற்றுக்கொள்கின்றார். இது அதிகப்படியான சக்திகளின் உயிலின் விசேஷம் வாயுமண்டலத்தில் இருந்தது.
எனவே பொறுப்பாளராகியிருக்கும் ஆத்மாக்களுக்கு பாபா பாபாதான் தென்பட்டு கொண்டிருக்கின்றார். தந்தையின் அதிசயமோ இருக்கவே இருக்கின்றது. ஆனால் குழந்தைகளின் அதிசயமும் குறைந்தது அல்ல. இன்றைய தினம் குழந்தைகளின் அதிசயத்தின் பாடலை பாப்தாதா பாடிக்கொண்டிருந்தார். அனைவரின் வாயிலிருந்தும் உள்ளத்திலிருந்தும் இப்பொழுது செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்றுதான் வெளிவந்தது. இரட்டை வெளிநாட்டினருக்கு நாம் அவ்யக்த பாலனைக்கு பாத்திரமானவர்கள் என்ற போதை இருக்கின்றது. பிரம்மா பாபாவின் தியாகம் விசேஷமாக நாடகத்தில் அடங்கியிருக்கின்றது. அனைவரையும் விட தியாகத்தின் நம்பர் 1 உதாரணமாக பிரம்ம பாபா ஆனார். அனைத்து பிராப்தியாகியிருந்தும் தியாகம் செய்வதைத்தான் தியாகம் என்று சொல்வதாகும். சாதனங்கள் இருந்தபோதும் சாதனாவில் உறுதியாக இருந்தார். பிரம்மாவின் இந்த தபஸ்யா குழந்தைகள் உங்கள் அனைவரின் பாக்கியத்தை உருவாக்கிச் சென்றது. இந்த தியாகம்தான் என்ன சக்தியின் சேவைக்கான விசேஷ பங்கை உருவாக்கியது. அதனால் என்ன சக்தி மூலம் புது புது குழந்தைகள் வேகமாக வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். தபஸ்யாவின் பிரபாவம் இந்த மதுபன் பூமியில் நிரம்பி இருக்கின்றது. மதுபன் பூமிற்கு யாரெல்லாம் வருகின்றார்களோ அந்த பிராமண குழந்தைகளும் இங்கே உள்ள வாயுமண்டலம் அதிர்வலைகள் அவர்களை சகஜயோகி ஆக்கிவிடுகின்றது என்பதை அனுபவம் செய்கிறார்கள்.
இந்த பிரம்மா மற்றும் பிராமண குழந்தைகளின் தபஸ்யாவின் பிரபாவம் கூடவே சேவையின் விதியாகவும் விதவிதமான சேவையை குழந்தைகள் நடைமுறையில் செய்வித்து காண்பித்தார்கள். எப்படி பிரம்ம பாபாவின் தியாகம், தபஸ்யா, சேவையின் பலன் குழந்தைகள் உங்கள் அனைவருக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறதோ, அதே போல ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய தியாகம், தபஸ்யா மற்றும் சேவையின் அதிர்வலைகளை உலகில் பரப்ப வேண்டும். அமைதியின் அதிர்வலைகளை அதிவேகத்தில் பரப்புவதற்கான சாதனம் மனம் புத்தியின் ஒருமுகப்பட்ட நிலை. உள்ளத்தில் இரக்க உணர்வு இருக்க வேண்டும். பிராமணர்களின் அமைதியின் சக்தி இரக்க மனமுடைய பாவனை மூலமாக குழப்பத்தை மாற்றம் செய்ய முடியாதா என்ன? எப்பொழுதும் நீங்கள் கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதரின் குழந்தைகள் என்றால் அனைவருமே உங்களுடைய தலைமுறையினர், கிளைகள், குடும்பத்தினர் மற்றும் நீங்களே அனைத்து பக்தர்களின் இஷ்ட தேவனாகவும் இருக்கின்றீர்கள். பக்தர்கள் கதறிக்கொண்டிருப்பதை நீங்கள் கேட்கிறீர்களா என்று Bapdada கேட்கின்றார். பிரம்மா பாபா தான் அன்பு கண்ணீர் வடிக்கிறேன் என்று புன்சிரிப்பு செய்கின்றார். மேலும் பிரம்மா பாபா அந்த கண்ணீர் துளிகளை முத்துக்கு சமமாக இதயத்தில் நிரப்பவும் செய்கின்றார். அதனால் எவர் ரெடி ஆகுங்கள், மேலும் எவர் ரெடி ஆக்குங்கள் என்ற சுபபாவனைதான் பிரம்ம பாபாவிடம் குழந்தைகளுக்காக இருக்கின்றது. நல்லது என்று Bapdada தனது உரையை முடிக்கின்றார்.
இப்பொழுது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். நேரெதிரில் சந்திப்பு செய்து கொண்டிருக்கும் மற்றும் அவ்யக்த ரூபத்தில் அன்பில் ஐக்கியமாகியிருக்கும் ஆத்மா எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக தியாகம், தபஸ்யா மற்றும் சேவையின் நிரூபணம் கொடுக்கும் உண்மையான ஆத்மா. எப்பொழுதும் ஒருமுகப்பட்ட சக்தி மூலம் உலகை மாற்றம் செய்யக்கூடிய உலகை மாற்றும் ஆத்மா. எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக தீவிர முயற்சி மூலமாக பறக்கக்கூடிய டபுள் லைட் ஆத்மா. ஒவ்வொரு சுவாசத்திலும் நினைவு மற்றும் சேவையின் சமநிலை மூலம் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய சதா மகிழ்ச்சி நிறைந்த ஆத்மா. தந்தையிடமிருந்து பரிசு பெற தன்னிடமிருந்து மற்றும் துணையில் இருப்பவர்களிடமிருந்தும் தடையற்று இருப்பதற்கான சான்றிதழை பெறக்கூடிய ஆத்மா. இப்படிப்பட்ட எண்ணற்ற வரதானங்களை தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.